அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் மூன்றாம் தேதி சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். சனி பகவான் ஓய்வெடுக்கக்கூடிய இத்தருணங்கள்ல உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? குறிப்பாக துலாம் ராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதம் மூன்றாம் தேதி முதல் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? சனி பகவானுடைய இந்த வக்ர பெயர்ச்சியின் காரணமாக கிரகநிலைகளின் ரீதியாக கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும், குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேது செவ்வாயும், கும்பத்தில் ராகுவும், மகரத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் நவகிரகங்கள்ல கர்ம கிரகம், தொழில் கிரகம், வாழ்வில் அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் அளிப்பவர் சூரியனின் மகன் மந்தன் என்று அழைக்கப்படும் சனி பகவான் ஆவார். சனி கிரகம் மட்டுமே ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம். இவர் மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வித கர்மாக்களுக்கும் தலைவர். நம் வாழ்வில் முக்கியமான விஷயங்கள் ஆயுள், தொழில், கர்மா இம்மூன்றிற்கும் அதிபதி அதாவது காரகன் சனியாவார். ஒருவருடைய ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானாதிபதி பலம் குறைந்திருந்தாலும் சனீஸ்வர பகவான் பலமாக இருந்தால் ஆயுள் தீர்க்கம் என்று சொல்லலாம். சனி பகவானுக்குரிய ஆதிக்கம் பெற்ற விஷயங்கள் உழைப்பு, சமூக நலம், தேச தொண்டு, புதையல், தலைமை தாங்கும் வாய்ப்பு, உலகியல் அறிவு, பல மொழிகளில் பாண்டித்யம், விஞ்ஞானத்தில் தேர்ச்சி, எண்ணெய் கிணறு, பெரிய இயந்திரங்கள் போன்றவற்றிற்கு காரகத்துவம் கொடுப்பவர். கிரக வரிசையில் ஆறாவதாக வருபவர். கிழமைகளில் சனிக்கிழமைக்கு ஆதிக்கம் செலுத்துபவர். அளவின் அடிப்படையில் குருவிற்கு அடுத்த பெரிய அடுத்த பெரிய கிரகம் சனி கிரகமாகும். சனி பகவானுடைய பலத்தை பொறுத்த வரைக்கும் குருவிற்கு பார்வை பலமும் சனிக்கு ஸ்தான பலமும் சொல்லப்படுகிறது. சனி எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ அந்த ஸ்தானம் சிறிது காலத்திற்கு பிறகு பலமும் விருத்தியும் அடைகிறது. சனிக்கு மூன்று, ஏழு, பத்து ஆகிய பார்வைகள் உள்ளன.
அதாவது சனி இருக்கும் இடத்திலிருந்து மூன்று, ஏழு, பத்து ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் சிறப்பு பார்வைகளாகும். அது மட்டுமில்லாமல் பொதுவாக பொதுவாக ராசிகளை பொறுத்த வரைக்கும் பெரும் பலன்களின் அளவுகளை பொறுத்த வரைக்கும் நன்மை பெறும் ராசிகள் மிதுனம், கடகம், துலாம், மகரம். நன்மை தீமை இரண்டும் கலந்து பெறும் பலன்கள் பெறும் ராசிகள் ரிஷபம் மற்றும் விருச்சகம். பரிகாரத்தின் மூலம் பயன்பெறும் ராசிகள் மேசம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம் மற்றும் மீனம். இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியின் காரணமான பொதுவான பரிகாரங்கள் என்ன என்று பார்க்கும்போது தினமும் விநாயகர் ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வது சிறந்த பலன்களை தரும். தினமும் விநாயகர் அகவல், அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வதும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த வக்ர பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளை மனம் கொண்டு எளிதில் யாரையும் நம்பிவிடும் பழக்கம் உடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்தவர்களுக்கு செய்யும் உபதேசத்தை பாதி அளவாவது நீங்கள் அதை கடைபிடியுங்கள். உங்களுக்கு பொதுவாக புத்தி கூர்மையுள்ள மதிநுட்பம் மிகுந்த வாழ்க்கை துணை அமைந்திருக்கும். இதுவரை உங்களது பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் விலை ஆறாம் பார்வையாக ரணரூக ரோக ஸ்தானத்திற்கு செல்கிறாருங்க. மூன்றாம் பார்வையால் அஷ்டமஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் அயன சயன யோக ஸ்தானத்தையும் பார் பத்தாம் பார்வையால் தைரிய வீரிய ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. இனி சனி பகவான் ஆறாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். பொதுவாக சனி பகவான் ஆறாம் ராசியில் சஞ்சரிப்பது சிறப்பு என்பதே பொது விதி. ஆனாலும் எதிலும் மிகுந்த எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லதுங்க. திடீர் உடல் நல பாதிப்பு உண்டாகலாம். மனநிலை கொள்ள மனம் நிலை கொள்ளாமல் தவிக்கும் நிலை வரலாங்க. பணவரத்து இருக்கும், கௌரவம் அந்தஸ்து உயர இருக்கு. எதிர்பார்த்த உதவிகள் மற்றவர்கள் மூலம் கிடைக்க இருக்குங்க. வெற்றி என்ற இலக்கை நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மனக்கவலை நீங்கி எதிலும் தெளிவான முடிவெடுப்பீங்க. பணவரத்து கூடுங்க. தாமதமான போக்கு காணப்பட்டாலும் மனம் மகிழும் சம்பவங்கள் நடக்கலாம். வெளியூர் பயணங்கள் மனதிற்கு சந்தோஷத்தை தருவதாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெற்றுக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.
அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பணவரத்து கூடுங்க. தாமதமான போக்கு காணப்பட்டாலும் மனமகிழும் சம்பவங்கள் நடக்கலாம். வெளியூர் பயணங்கள் மனதிற்கு சந்தோஷம் தருவதாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதே போல கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. உங்களது சிறப்பான செயல்கள் மற்றவர்களை பாராட்டை பெற்றுத்தரும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. தொழில் வியாபாரத்தில் மந்தமான போக்கு காணப்பட்டாலும் பணவரத்து குறைவு இருக்காது. தொழில் கூட்டாளிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக பணிகளை கவனிப்பது நல்லது. வீண் அலைச்சல்களும் கூடுதல் உழைப்பும் இருக்குங்க. சாதுரியமான பேச்சின் மூலம் முன்னேற்றம் காண இருக்கீங்க. எதிர்பார்த்தபடி நிதிநிலை உயர இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலான பல பயணிகளை கவனிக்க வேண்டியிருக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு அதனால் நிம்மதி குறையலாம். வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டியிருக்கும். மற்றவர்கள் மூலம் டென்ஷன் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே கோபத்தை விட்டுவிட்டு இதமாக பேசுவதன் மூலம் நன்மைகள் உண்டாகுங்க. பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்க இருக்கு. பெண்களுக்கு கௌரவம் அந்தஸ்து உயருங்க. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க இருக்கு. எடுத்த காரியங்களை செய்து முடிப்பது காரிய தாமதம் உண்டாகுங்க. பணப்புழக்கம் அதிகரிக்க இருக்கு. விவசாயிகளுக்கு கொள்முதல் லாபம் குறையுங்க. செலவு குறைந்த மாற்று பயிர்கள் பயிர் செய்வதன் மூலம் வருமானமும் இழப்பை ஈடு செய்யுங்க. மேலும் இக்காலகட்டங்கள்ல நீர்வரத்திற்கு குறைவாக இருக்கும். அதனால் பண வசதிகளுக்காக சேமிப்பை கரைக்க நேரலாம். அரசியலில் உள்ளவர்களுக்கு மனதில் நிலையான எண்ணம் இருக்காது. பண நெருக்கடி குறையுங்க. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க இருக்கு. தொண்டர்களுடைய உழைப்பால் பணிகளை சிறப்பாக செய்து முடித்து வெற்றி காண இருக்கீங்க. நெருக்கடியான நேரத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். கலைத்துறையினருக்கு மற்றவர்களுடன் பகை ஏற்படலாம். அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக நல்லதுங்க. புத்தி புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் ஏற்பட்ட சிக்கல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்க இருக்குங்க துலாம் ராசினியர்களுக்கு. கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குலதெய்வத்தை தினமும் வணங்கி வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். சிறப்பு பரிகாரமாக காக்கைக்கு தினமும் சாதம் வைத்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது.